ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் கீழ் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் அறிமுகம் என்ற தலைப்பில் பாடத்தை பார்ப்போம். தேவ ஆத்மாக்களின் புண்ணிய பூமி, யோகிகளின் தவ பூமியில் மீண்டும் மீண்டும் மனிதனை மாமனிதனாக, மாமனிதனை தெய்வ மனிதனாக ஆக்குவதற்காக கல்வி மற்றும் பயிற்சிக்கான மையம் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமாகும். உலகம் முழுவதிலும் அறுபத்தைந்து நாடுகள் நாடுகளில் நாலாயிரத்துக்கும் அதிகமான சேவை மையங்கள் மூலமாக தேசிய ஒற்றுமை, உலக நட்பு மற்றும் சகோதரத்துவம், உலக நல்லிணக்கம், பாரதத்தின் பழைய கலாச்சாரம், கலை, சிறந்த பரம்பரை, நாகரிகத்தை மீண்டும் நிறுவுவதற்காக கட்டணமில்லாத சுயநலமற்ற கல்வி அளிக்கக்கூடிய ஈடு இணையற்ற ஒன்றான சர்வதேச நிறுவனமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆனது ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் வைர விழா ஆண்டு என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஆண்டாகும். மேலும் உலக அமைதிக்காக ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் நிகழ்காலத்தில் ஞானேஸ்வரர் சிவபரமாத்மா தெய்வங்களின் ஆத்மாவின் உலகத்தின் படைப்பின் முதல் இடை கடையின் கடந்த கால வருங்கால நிகழ்கால, அதாவது முக்கால ஞானம் மேலும் உலகின் ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இதன் கூடவே இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமானது எல்லா தர்மங்களின் இதிகாசங்கள், பூகோளம், மனவியல், சமூக அறிவியல், பொருளாதாரம், ஆத்ம ஞானம் மற்றும் ஈஸ்வரிய ஞானம், எந்த ஒரு ஜாதி முறையோ மத கோட்பாடுகளையோ தர்மம் மொழியின் வேறுபாடு அல்லது பாரபட்சமோ இல்லாமல் அனைவருக்கும் கட்டணமில்லாமல் கல்வியளித்து உலக ஒற்றுமை மூலமாக உலக அமைதியை ஏற்படுத்துகிறது.
அடுத்த தலைப்பு, மன அமைதிக்காக ஈஸ்வரிய கல்வி. அனைத்து ஜாதி மத தேசம் மொழிகளில் அனைத்து ஆண் பெண்களின் மனநிலையை அறிந்து அவர்களின் எல்லாவித கவலைகளையும் விலக்கி மனதை ஒருமுகப்படுத்தி இல்லற வாழ்க்கை மற்றும் சமூகத்தில் எல்லா விதமான சமநிலை, அமைதி மற்றும் திருப்தியை உண்டாக்குவதற்கு கட்டணம் இல்லாமல் தனித்தன்மையான ராஜயோக கல்வி கொடுக்கப்படுகிறது. இதனால் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமடைந்து நிறைவு அடைகிறார்கள். அடுத்து நற்குணமிக்க வாழ்க்கைக்கான நியாயமான கல்வி. பள்ளி கல்லூரிகளில், சங்கம் நிறுவனங்களில் இருப்போர்க்கு நீதி சம்பந்தப்பட்ட நியாயமான கல்வியின் கட்டணமற்ற பயிற்சிக்கு ஏற்பாடு செய்து அவர்களின் ஒருநிலைப்படுத்தும் சக்தியை அதிகப்படுத்தி வாழ்வில் நீதியை நிரப்பக்கூடிய கல்வி அளிக்கப்படுகிறது. புகையிலை, போதைப் பொருட்களை உட்கொள்ளுதல், மாமிசம், சாராயம், கொடிய குறையுள்ள உணவு பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட வைத்து ஆரோக்கியம், நிறைவு, அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு தூண்டுதல் தருகிறது. அநாகரிகமான சினிமா, தொடர் சித்திரங்கள், படிக்கத்தகாத புத்தகங்களை படித்தல், கெட்ட சகவாசம், கெட்ட எண்ணங்கள், கெட்ட பார்வை, தரம் குறைந்த வார்த்தைகள் ஆகியவற்றிலிருந்து விலக்கி மனம் மற்றும் வாழ்க்கை பாதையை தூய்மையாக்குகிறது. சம்பிரதாயங்களுக்கு அடிமையாயிருத்தல், குருட்டு நம்பிக்கை, தீண்டாமை, ஆடம்பர வாழ்க்கையை மாற்றி ஈஸ்வரிய சாத்வீகமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அடுத்து அடுத்த தலைப்பு, மகளிருக்கு தெய்வ சிந்தனை தரும் கல்வி. பெண்களால் பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெண்களே, அதாவது உலகம் முழுவதிலும் பிரம்மா குமாரிகளான ஆசிரியர்கள் ஆசிரியைகள் மூலமாக சேவை செய்யக்கூடிய இந்த ஈஸ்வரி விஸ்வவித்யாலயம் உலகில் ஓர் ஈடு இணையற்ற கல்வி நிலையமாகும். இந்த நிறுவனம் சமூகத்தில் பெண்களின் சம உரிமைகள் பெற வைத்து மேலும் வீட்டில் உள்ள தாய் என்ற ஸ்தானத்தை தூய்மையாக்குகிறது. தேவதாசிகள் வழக்க முறை, வேசிகள் சமூகம் போன்ற சமூகத்தின் கெட்ட பழக்க வழக்கங்களை அழிக்கிறது. தூய்மை மற்றும் சிறந்த இல்லத்தரசி ஆவதற்கான கல்வி மற்றும் பயிற்சி அளிக்கிறது.
சமூக சேவை என்ற தலைப்பில் இந்த நிறுவனம் தேச துரோகி, தர்ம துரோகி, தர்மத்தை சீர்குலைப்பவர், கடமை தவறுபவர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் கொண்டவர், விகாரத்தில் ஈடுபட்டுள்ளவர், பண்டிதர், முட்டாள், சிறியவர், பெரியவர், பெண், ஆண் அனைவரின் குணங்களையும் பரிமாற்றம் செய்து உயர்ந்த தர்மம், உயர்ந்த செயலால் தெய்வீக அன்பு, நாட்டுப்பற்று போன்றவற்றை உருவாக்கி எல்லாருடைய வாழ்விலும் கட்டுப்பாடு, தைரியம், திறமை, சேவை செய்யும் எண்ணம், முறைமை, நீதி, நியாயம், மேலும் ஆன்மீகத்தன்மையை விழிப்படையச் செய்து சரித்திரம் படைக்கக்கூடிய நீதி நேர்மையுடைய தர்மம் கொண்ட மேலும் கடமையே கண்ணான தேசபக்தர்களுக்கு பயிற்சி தரக்கூடிய மிக உயர்ந்த சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறது. மேலும் தேசிய மற்றும் சர்வதேச அடிப்படையில் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மகத்துவம் என்னவென்றால், ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் விலைமதிப்பற்ற கொள்கைகளுக்கு மேலும் நிகழ்கால உலகத்தில் இதன் சேவையின் மகத்துவத்தை அறிந்து கொண்டு ஐநா சபையானது இந்த வித்யாலயத்திற்கு அரசு சார்பற்ற உறுப்பினராகும் தன்மையை அளித்து தனது உறுப்பு பங்கு நிறுவனமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மொரீசியஸ் நாடு தனது பாராளுமன்றத்தில் கூட்டத்தில் ஏஜி டி ஆக்ட் மூலமாக ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி என அறிவித்துள்ளது. கயானா நாடு தனது பாராளுமன்ற நடவடிக்கைகளை இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் கற்றுத்தரப்படுகின்ற ராஜயோகத்தின் மூன்று நிமிட பயிற்சியுடன் ஆரம்பிக்கிறது. ஐநா சபை தனது சமூக மற்றும் பொருளாதார கூட்டமைப்பின் குழுவின் யூனிசெஃப் உறுப்பினராக இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை அங்கீகரித்துள்ளது. ஐநா சபையானது கீழ்கண்ட சர்வதேச அமைப்புகளில் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து கௌரவித்துள்ளது. ஒன்று, சர்வதேச இளைஞர் அமைப்பு. இரண்டு, சர்வதேச மகளிர் அமைப்பு. மூன்று, மனித உரிமைகளின் அமைப்பு. நான்கு, ஆன்மீக முன்னேற்றத்திற்கான அமைப்பு. ஐநா சபையானது பாரிசாவில் உள்ள தனது அமைதி பல்கலைக்கழகத்தில் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்திற்கு இணை உறுப்பினராகும் தகுதியை அளித்திருக்கிறது. ஐநா சபையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று மற்றும் எண்பத்தாறாம் ஆண்டின் அமைதிக்கான வெகுமதி அளித்து ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தை கௌரவித்துள்ளது. இதனுடைய இதனுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்திற்கு அமைதி தூதுவர் என்ற பட்டம் கொடுத்துள்ளது. இந்திய அரசு இந்திய இந்த ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தில் சேவையை அறிந்து இதன் நிறுவனர் பிரஜாபிதா பிரம்மாவின் பெயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தபால் தலை ஒன்றை வெளியிட்டு கௌரவித்தது. உலகம் முழுவதும் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் மூலம் கொடுக்கப்படும் முறையான கல்வியை ஒப்புக்கொண்டு ராஜஸ்தானில் உள்ள மோகன்லால் சுகாதியா என்ற பல்கலைக்கழக நிறுவனத்தின்படி தலைமை பொறுப்பை நிர்வகித்து வரும் ராஜயோகினி பிரம்மா குமாரி பிரகாஷ்மணி தாதி அவர்களுக்கு கௌரவி கௌரவ டாக்டர் பட்டம் அளித்து கௌரவித்தது. காமன்வெல்த் ரஷ்யா இந்த விஸ்வவித்யாலயத்தின் அதிக உரிமைகள் அளித்துள்ளது. மத்திய மற்றும் கர்நாடக அரசின் ஒப்புதலுக்கு ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் எல்லாப்பூர் தபோவனத்தில் கொடுத்துள்ளது. ஆரம்ப கல்வி கற்பவர்களுக்கு முறையான பயிற்சி, நடுநிலைப்பள்ளி கற்பவர்களுக்கு நற்குணங்கள் பற்றிய பயிற்சி, கல்வி அதிகாரிகள் மற்றும் கல்லூரி முதல்வர்களுக்கு நற்குணங்கள் பற்றிய பயிற்சி, கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு ஒழுக்க மேம்பாடு பற்றிய பயிற்சியுடன் ராஜயோக பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. பாரத அரசின் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நலத்துறை பற்றி டெல்லியில் ஆணைப்படி கர்நாடக அரசின் கல்வித்துறை தத்துவ நற்கல்வித்துறை மற்றும் நற்குணங்களின் குறித்து கற்றுத்தரப்படுகிறது. கர்நாடக அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சிக்கு துறையின்படி ஒப்புதல் பெற்ற கிராமப்புற வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அங்கன்வாடியில் உள்ள கிராமப்புற பணியாளர்கள், பணியாளர்களின் உதவியாளர்கள், மருத்துவச்சிகள், செவிலித்தாய்கள் போன்றோருக்கும் இந்த யோக கல்வி மற்றும் நற்குணங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறெல்லாம் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் அறிமுகம் உலகின் நாலா பக்கங்களிலும் சேவை செய்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி.